உடல் எடை அதிகரிக்க உதவும் ஆரோக்கியம். வாழ்க்கை முறை மாறி வருவதாலும் அதிக கலோரி கொண்ட உணவுகளாலும் உடல் எடை அதிகரிப்பதாக இன்று பலரும் கூறி வருகின்றனர். உடல் எடையை குறைப்பது எப்படி என்பது தான் இன்று அதிகமாக கேட்கப்படும் கேள்வியாகவும் காணப்படுகிறது. பலரும் உடல் எடையை குறைப்பதற்கு பல வழிகளை சொல்கிறனர். ஆனால் அதே நேரம் உடல் எடை குறைவாக உள்ளவர்கள் ஆரோக்கியமான முறையில் உடல் எடையை எப்படி கூட்டுவது என்பதற்கான வழிகளையும் தேடிக்கொண்டு தான் இருக்கிறார்கள். பார்க்க போனால் உடல் எடையை குறைப்பது எளிது. அதற்கு பல தீர்வுகளும் வழிகளும் உள்ளன. ஆனால் உடல் எடையை அதிகரிப்பது ஒரு சவாலாக இருக்கிறது. எதையாவது சாப்பிட்டு உடல் எடையை அதிகரிக்கலாம் என்பது தவறான செயல்முறையாகும். உடல் எடையை அதிகரிக்க உணவு முறையை மாற்றுபவர்கள் கவனமாக இருக்க வேண்டியது அவசியம். உடல் எடையை அதிகரிக்க வேண்டுமானால் உலர் பழங்கள் மற்றும் கொட்டைகளில் லட்டு செய்து சாப்பிட முடியும். வணிக ரீதியான வேர்க்கடலைகள், பட்டர், அதிக அளவு சர்க்கரை மற்றும் பதப்படுத்தப்படும் ரசாயனங்கள் இருக்க வாய்ப்புள்ளது. அதனால் சந்தையில் கிடைக்கும் பட்டர், பீனட் என்பவற்றை தவிர்ப்பது நல்லது. சிறு குழந்தைகள் முதல் பலரும் கீரைகள் மற்றும் இலைத்தழைகள் மிக்க காய்கறிகளை சாப்பிடுவது குறைவு. ஆனால் அவற்றில் நார்ச்சத்துக்கள் இழக்கப்படுகின்றன. ஆகவே கீரைகள் சாப்பிடுவது நல்லது. வாழைப்பழம் போன்ற பழங்கள் உடல் எடையை அதிகரிக்கும். அத்துடன் பருவத்திற்கு தகுந்த பழங்களை உண்ணுதல் சிறந்தது. பாலுடன் பாதாம், பிஸ்தா, முந்திரி ஆகிய உலர் கொட்டைகளை அரைத்து பாலில் சேர்த்து கொள்வது நல்லது. வாரம் 2 முறையாவது மீன், முட்டை, சிக்கன், மட்டன் என்பதை சேர்த்து கொள்ளலாம். அது மாத்திரமல்ல, உங்களால் முடிந்த ஏதாவது உடற்பயிற்சி தினமும் செய்ய வேண்டும். தினசரி வழக்கத்தில் உடற்பயிற்சி இருப்பது ஆரோக்கியமான உடலிற்கு நல்லது. ஆரோக்கியமான உணவு, சரியான உடற்பயிற்சி, நல்ல தூக்கம் ஆகியவற்றால் உடல் எடையை ஆரோக்கியமாக அதிகரிக்கலாம். அத்துடன் சமமான முறையில் உடல் எடையை கொண்டு செல்லலாம்.